Hi guys, welcome back to my channel. Sree Balaji Marketingல வந்து Erode இல் இருக்குது. அது வந்து மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய இடம். ஸோ மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய இடத்துல இருந்தே நமக்கு ப்ராடக்ட் வர்றதுனால தான் நமக்கு வந்து கொஞ்சம் ரேட் வந்து கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்க ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி வச்சு இந்த பிஸ்னஸை ரன் பண்ணுறதுனால நமக்கு வந்து ஒரு கம்மியான அமௌண்ட்டில் வந்து நமக்கு ப்ராடக்ட் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த Sree Balaji Marketingல Golden Grade அப்படிங்கிற ஒரு கிரேட் இருக்குது. ஸோ இந்த கோல்டன் கிரேடுக்கான ரேட் என்னன்னா thousand five hundred. Thousand five hundred கொடுத்து நீங்கள் ஒரு கூப்பன் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கீழே ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் நீங்கள் ரெஃபர் கொடுத்தா போதும். ஸோ நீங்கள் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு கீழே போடக்கூடிய அந்த ரெண்டு பேருமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருமே அந்த கார்டு வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருடைய சீரியல் நம்பரையும் சொல்லி அந்த கோல்டன் கிரேடுக்குள்ளே என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கோ அதில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ஏதாவது ஒரு சில ப்ராடக்ட் மட்டும் தான் கொடுக்க வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லை, டிரைவர் வந்து உங்கள் வீட்டில் ஹோம் டெலிவரி கொடுப்பாங்க இல்லையா? ஸோ டிரைவர் வந்து அங்கேருந்து வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுனால டிரைவரோட கையில் ஒரு ஹண்ட்ரடோ டூ ஹண்ட்ரடோ நீங்கள் வந்து அவங்க சர்வீஸ் சார்ஜ் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இது வந்து ஒரு கம்மியான அமௌண்ட்டில் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய இடத்துல இருந்தே நம்ம வீட்டுக்கு ஹோம் டெலிவரி பண்ணக்கூடிய ஒரு option all over Tamil Nadu, then Kerala, அதுக்கப்புறம் பெங்களூர் அந்த சைட்லாம் பண்ணுறாங்க. ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு வந்து நான் ப்ரொமோட் கொடுத்துட்ருக்கிறேன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது இந்த கோல்டன் கிரேடில் கம்மியான விலையில ப்ராடக்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா WhatsApp கால் பண்ணி நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய சுய விருப்பத்தின்படி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கோல்டன் கிரேடுக்கான rate thousand five hundred only. So limited offer தான் நம்ம சேனல் மூலமாக வர்றவங்களுக்கு நான் வச்சிருக்கிறேன். ஸோ நீங்கள் இமிடியேட்டாகவே பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஸ்க்ரோல் பண்ணுறேன், ஃபுல்லாக பாருங்கள். அப்படி ஸ்க்ரீனில் தெளிவாக உங்களுக்கு தெரியல அப்படின்னா WhatsApp பண்ணிங்கன்னா கேட்டலாக் வந்து நீங்கள் கோல்டன் கிரேடுக்கான கேட்டலாக்கை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.